கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆமை, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். ஏன்னா எங்களுடைய வெளியான, அதாவது புறம்பான மனுஷனுக்கு ஆமை ஆமை அதை அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த புறம்பான ஆமை மனுஷன் என்று சொல்லும் பொழுது புறம்பான ஆமை நம்முடைய அநேக சுபாவங்கள் ஆமை வெளியரங்கமாய் இருந்திருக்கும். கோபங்கள், பலவிதமான மூர்க்க குணங்கள், பலவிதமான குணங்கள் ஆமை இந்த புறம்பான மனுஷனுக்குள்ளே இருந்திருக்கும். ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் வரும் பொழுது இதையெல்லாம் நாங்கள் அழித்து போட்டிருக்கிறோம். ஆமை கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது அந்த புறம்பான அந்த மனுஷனுக்குள் இருக்கிறதான வேண்டாத எல்லா காரியத்தையும் அழித்து போட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ஏன்னா கர்த்தர் எங்களை உள்ளான மனிதனுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி கொண்டிருக்கிறார். அப்போ புறம்பான மனுஷன் ஆமை சுத்திர மாம்சத்தினுடைய அந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படும் பொழுது உள்ளான மனுஷன் பலப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆமை, அதன் வேதம் சொல்லுகிற ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். ஆமை, உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு ஆத்மீக அனுபவம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஆமை, நம்முடைய வெளியரங்கமான நிறைய மாம்சத்தினுடைய கிரியைகளை எல்லாம் நாம் அழித்து போட்டிருக்கிறதுனால உள்ளான மனுஷனை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், புதிதாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே வெளியான நம்முடைய வாழ்க்கையில சில தோல்விகள், சில நஷ்டங்கள் வந்தாலும் உள்ளான மனுஷனை ஆண்டவர் பலப்படுத்தி ஆத்மீகத்திலே இன்னும் பலனடைய பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமை சோதர, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவை, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் எங்கள் உள்ளான மனிதன் இன்னும் கிறிஸ்துவுக்குள் பலப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாய் நடத்தும், தேவைகளை சந்தித்து மகிழ்ச்சியாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. Amen.